தேங்காய் போட்டுதாங்கண்ணா.
இதான் இருது.
தேங்காய் போட்டு பார்த்து ரோட்டில் போயிட்டு இருந்தேன்.
சரி சரி, போட்டு இன்னைக்கு தான் போட்டது.
மும்பர் ஆ இதில் மட்டையை வாங்கி உடச்சி போடலாமில்லங்கண்ணா?
உடச்சி தான் போட்டு எண்ணெய் ஆட்ட மாட்டிருக்குது.
சரிங்க.
அது நம்மளுதான். அப்புறம் கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய், எல்லாம் பத்து நாளைக்கு ஒரு மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறது.
ஆ ஓ, எல்லா எண்ணெயும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறீங்களா? காய் விலை ஏற்றம்னு தானே சொன்னாங்க.
ஆமாம், அப்படின்னா
காய் இப்போ நல்லா விலை ஏறிக்கிட்டு தான் இருக்குது.
இருபத்தி ஆறுங்கிறாங்களே,
இருபத்தி ஆறா? இருபத்தெட்டு வரைக்கும்.
முப்பது வரைக்கும் மேற்க பூந்துறை சைடில் முப்பதுங்கிறாங்க.
ஆ
அப்புறம் இருபத்தொம்போதுனா இருபத்தெட்டுனா இன்னைக்கு என்னமோ இருபத்தி ஆறு என்னமோ எல்லாம் இன்னைக்கு ஒன்று இறங்கிருச்சுங்கிறாங்க.
அண்ணா இல்லைங்கண்ணா, ரேட்டு ஒரு மாதிரியே தானே போயிட்டு இருக்குது.
இப்படி எல்லா வியாபாரியும் அதை தான் கேட்குறாங்களே.
இருபத்தி ஆறு கேட்குறாங்களா?
ஆமாம், இப்போ ஒருத்தர் கேட்டால் கூட சரி நம்ம எதை மாற்றி கேட்குறாங்கன்னு சொல்லலாம்.
சரி, இப்போ என்ன நீங்கள் எப்படி என்ன போடலான்னு இருக்கிறீங்களா, வச்சுருக்க முடியும்?
என்ன பண்ணுறது? இது நீ நீ இதை வச்சிருந்தா என்ன பண்ணுறது? ஏதாவது அந்த கழிவட்டு கழிவிட்டு போட்டுற வேண்டியதான் நடக்குல்ல.
ஏன்னா இல்லைன்னா பருப்பு தான் உடச்சி வச்சா கிடக்குது. காய் நல்லா காய்ச்சலாக தான் தெரியுது ஓரளவுக்கு.
பருப்பு எடுக்கலாம், வேறு துளி உழுவுது துளுவுது கொஞ்சம் இதாகி போச்சுன்னா இதாகி போயிரு.
அட கோடத்துளி வேற உழுவு. காய் எத்தனை மரம் போட்டுருக்குறீங்க?
அது அங்கே தெக்கால ஒரு நாற்பது, இதில் ஒரு நாற்பது, ஒரு எண்பது மரம் இருக்கு.
இப்போ எத்தனை காய் சுமார் இப்போ இந்த குட்டம் கிடக்குதுன்னு எங்கள் அங்கே பூரா கிடக்குதா வழியில்?
இல்லை, இது ஒரு சின்ன குட்டை, அந்த ஒரு குட்டை, அங்கே தெக்கால காட்டில் அங்கே ஒரு நாலு குட்டை.
மரம் நீங்கள் அடைக்கல.
அடைக்கல, போட்டு விற்றா ஓரளவுக்கு லாபம்.
சரி சரிங்கண்ணா. காய் வந்து ஒரு வெட்டுக்கு எத்தனை காய்ங்கண்ணா உழுவுதே?
ம், அதேன் கேட்குறேன். போன டைம் உழுந்ததுக்கும் நாலு மடங்குல ஒரு மடங்கு தான் இப்போ இருக்கு.
காய்.
ஆமாம், குட்டா போன டைம் இது பூரா கிடந்தது, இப்போ துளியூண்டு கிடக்குது.
சரிங்க. என்ன காரணம்ங்கிறீங்க?
என்ன வேணா மரத்தில் காய் இல்லை, மரத்தை பாரு, மரம் எப்படி மொட்டையாக இருக்குதுன்னு பாரு. இங்கே பாரு, பாரு மரத்தை பாரு. இந்த அந்த மரத்தில் நீ அடுத்த டைம் காயாது.
காயே இல்லை.
எங்கே காய் பாரு, குரம் பண்ணாதுன்னு ஆறு மாதம் ஆகும்
ஏன்னா இன்னும் ஆறு ஏழு மாதத்துக்கு காயே இல்லையாட்டு இருக்குதுங்கண்ணா.
காய். அந்த வ வரப்பால் எப்படி நிற்கிது பாரு. இந்த அந்த மரத்தில் வேறு ஒரு அஞ்சு காய் இருக்குது, அஞ்சு காய் தான் இருக்குது.
ஆ இல்லை அஞ்சு காய் தான் இருக்குது.
அப்புறம் எங்கே போகிறது காய்?
இது சுத்தமாக ஆறு ஏழு மாதத்துக்கு ஒன்றும் வேலை இல்லைங்கண்ணோ.
வேலையே இல்லை, இந்த மரத்தில் ஏறவே வேண்டியதில்லை.
எச்சோலியுமே இல்லை. ஆ
காய் அதான் காய் இல்லை, அதனால வே விலை ஏறுது.
சரி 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 சரி.
உடச்சி போட்டு ஏதாச்சும் பருப்பாக்கு அங்கே வந்து நீ பூந்துறை கமிட்டி எடுத்து போடுறியா?
ஆ பூந்துறையும் போடுறாங்கன்னா எழுமாத்தூரும் போகிற பருப்பு ஒரு பாறையாக தான் போகுது.
இது நான் வரைக்கும் போச்சு.
ஆ
அதான் இது என்ன நூறுரூவாய்க்கு மேலே என்றைக்குமே ஏறல. இன்றைக்கி என்ன இரநூத்தி நாற்பதா? இரநூ
இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போகுதுண்ணா பருப்பு. நல்ல பருப்பு, ஃபஸ்ட் குவாலிட்டி பருப்பு இரநூத்தி நாற்பத்தஞ்சு.
ஆ அந்த அளவுக்கு போகுது.
ம் காயுமே ரேட்டுக்கு போகுதுங்கிறாங்க.
ஒன்று ம் போ இது அன்னைக்கு போ.
சரி பாப்பு இருக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இது வச்சுக்கிறீங்களா?
ஆ எழுமத்தூர்
எழுமாத்தூர் ஓட்டங்கண்ணா, பெருந்துறை ஓட்டங்கண்ணா இரநூத்தி நாற்பத்தி மூணு நா பருப்பு நல்லா வருது.
பருப்பு நிறைய வருதா?
குவாலிட்டி ஃபஸ்ட் குவாலிட்டிங்கண்ணா. நம்ம நம்மளது ஃபஸ்ட் குவாலிட்டியா?
எல்லாம் நல்ல பருப்பா? நல்ல பருப்பு எல்லாமே.
நல்ல பருப்புங்கண்ணா,
சரி சரி. அதான் நீ என்ன பண்ணுறேன்னு புரியல.
நல்ல பருப்பு தான்.
உள்ள உடைக்கலாமா?
ம்
உடைச்சா மே வந்ததுன்னா கொஞ்சம் மட்டும் பருப்பு கெட்டு போயிரு.
பருப்பு கெட்டு போயிரு, வேலை முடிஞ்சது.
கம்முன்னு கொடுத்துட்டா வேலை முடியுது.
பெருவெட்டு காய் போட்டுருங்க, சிறுவெட்டு காய் உடச்சி பருப்பு போட்டு.
அப்படித்தான் இப்போ வந்து இப்போ எடுத்தாங்கன்னா அதை பாரு, இதையெல்லாம் கழிப்பாங்க.
ஆ சரிங்கண்ணா.
இந்த பாரு இது, இந்த பாரு இது, இந்த காய் எல்லாம் எல்லாம் ஒன்றில் கழிப்பாங்க.
ஆ ஆ
இதை உடச்சி போட்டு பருப்பாட்ட வேண்டியது, வேற வழி எண்ணெயாட்டி வச்சுக்க வேண்டியதே.
சரிங்கண்ணா. ஆ சரி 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 சரிங்கண்ணா.
இதை பண்ணியாவும்
ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டுனா கொடுத்துருவீங்க.
ஆ ஒரு இருபத்தெட்டுனா கூட கொடுத்துடலாங்கிற அவர் எங்கேயோ விலை இறங்கிட்டு இருக்குதுங்கிறாரு.
சரி பாப்போம், ஒரு ரெண்டு நாளைக்கு பார்ப்போம். ஆ
நாளைக்கு பார்த்தா தான் பரவாயில்லையாட்டு இருக்குது.
ஆ
சும்மா இத்தனை போட்டுட்டு இப்போ தான் சரித்திரத்திலே இப்போ தான் கொஞ்சம் விலை ஏற்றுறோம்.
ஆமாங்க.
தேங்காயில் பார்த்தா பரவாயில்லையாட்டு தெரியுது.
சரிங்க.
கொடுத்து என்ன பண்ணுறது? அன்னைக்கு முப்பதுனாங்களே.
முப்பதுனாங்க
ம் ஆ பரவாயில்ல, தேங்காயில் பரவாயில்ல, ஏதோ ஒரு காசு பார்த்துடலாம்.
ஏறிச்சு ஆ அப்படின்னு நினச்சிங்களா?
மற்றதில் தான் ஒன்றுமில்ல. சரி தேங்காயினாலும் ஒரு காசு பார்த்துடலாம்னு நினச்சேன்.
அண்ணா இந்த மாதிரி காய் இருக்குது இல்லைங்கண்ணா, இந்த காய் நல்லா உட மட்டை வாங்கி உடச்சி காய் வைங்க.
ஆமாம். ஆ
இல்லைன்னா குடல் வெட்டி காய் வைங்க.
ஆ
பருப்பு நல்ல ரேட்டுக்கு போகுங்கண்ணா. அது கொப்பரை காயின்னு சொல்லுவாங்க, உள்ளே தண்ணி ஊற்றி போய் காய் ஆ உள்ள ரொட ரொடங்கிறது.
அப்படியா? இல்லை ரொட ரொடன்னு ஆடுது, நல்லா ரொட ரொடன்னு ஆடுது.
இது வேணாம், பச்சைக்காய் வேணாம், பச்சைக்காய் வேணாம், ரேட் ஏற்றுதான் போட்டுருங்க.
ம்
இந்த மாதிரி காஞ்ச காயெல்லாம் மட்டை வாங்கி பருப்பு காய வச்சு நம்ம எழுமாத்தூர் கொண்டாங்க, நல்ல ரேட்டுக்கு போகுது.
ம்
கொண்டாரமாக இருந்தால் நீங்கள் ஞாயிற்று திங்கக்கிழமை தான் ஏலம்.
ஆ
ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் தேங்காய் பருப்பு கொண்டாந்துடணும்.
கொண்டாந்து வச்சிடணும்.
ஆனால் நீங்கள் தேங்காய் மட்டை வாங்கி கூட, நீங்கள் இப்போ தேங்காய் வியாபாரிக்கு போகிற மாதிரிங்களா, நீங்கள் மட்டை வாங்கி கூட நீங்கள் எழுமாத்தூர் கொண்டாடலாம்.
ஆமாம்.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட்டுக்கு வந்து மொட்டைக்காயா ஆ மட்டை வாங்கி நல்லா இந்த இந்த பாருங்க, மட்டை வாங்கி
அப்படியே மொட்டைக்காயா? ஆ ஆ
இந்த மாதிரி காய் இருக்குல்லங்கண்ணா, இந்த மாதிரி காய் வந்து பச்சை காய் கொண்டாந்தீங்கன்னா லைனுக்கு போகிறது, குடுமையோடு கொண்டாந்துருங்க.
ஆமாம். ம் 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 ஆமாம்.
சரியா?
ஆ ம்
இந்த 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 மாதிரி வரக்காய் இருக்குது பாருங்க, இதை மட்டும் வாங்கினீங்கன்னா குடுமி எடுத்துட்டு மொட்டைக்காயாக கொண்டாந்துருங்க.
மொட்டைக்காயா? ஆ ஆ
இது டைரெக்டாக உடைப்புக்கு போகிறது. இந்த பச்சை இருக்கிறது வந்து டைரெக்டாக மார்க்கெட் கமிட்டிக்கு போகிறது.
சரி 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 சரி.
அதனால இதை வந்து நீங்கள் வந்து குடுமி எடுத்துகிட்டு கொண்டாந்தீங்கன்னா விலை விட்டு போகு. இது குடுமையோட கொண்டாந்தீங்கன்னா விலை விட்டு போகும்.
ம் வேலையை விட்டு போயிடுறேன்.
அதனால் நல்லா ஒரு நல்ல மார்க்கெட் கமிட்டி நீங்கள் கொண்டாடலாம்னு வச்சுங்களேன்.
ஆ சரி ரைட்டு, அப்படி தான் பண்ணுவோமா?
ஆ பண்ணுவோம்.
ம் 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 ரேட்டு பரவாயில்லதே, ஒன்றும் குறை சொல்ல முடியாது.
யோசிங்க, வீட்டில் அப்பா கேளுங்க, யோசிங்க. ஆ சரியாங்கண்ணா. ஆ என்னவோ அண்ணா, ஒரு காய்க்கு ஒரு ரூபா ஒன்றா ரூபா சேர்த்துனா ஆயிரம் காய்க்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாயாச்சுல, ஒன்றா ரூபாய்னா
இருந்தாலும் என்னமோ அன்னைக்கெல்லாம் முப்பது நாங்களே. ம் அட காத்தால வந்து நாலு காய் எடுத்துன்னு வச்சுக்கோ, நூற்றி இருபது ரூபா.
ஆ நூற்றி இருபது ரூபாயாச்சுல்ல.
ம் நாலு காய் வந்து எடுத்தேன்னா காத்தால த தண்ணி மாதிரி விட்றதுக்கு வருவேன்.
அதுக்காக பார்க்குறத வேற என்ன? ஆ ஆ
இந்த அது காற்று நாலு நாளாக காற்றா.
ஆ
இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு காய் எடுத்தேன்.
சரி, நான் அப்படியே கிளம்புறேன்.
கிளம்புறியா?
ஆ இன்னைக்கு போ போய் புதன்கிழமை நான் மார்க்கெட் கமிட்டி எடுத்துகிட்டு வரேன்.
ஆ எங்கே எந்த எந்த மாதிரி
புதன்கிழமை நம்மளுது இது சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை நிலக்கடலை.
இங்கேயும் தேங்காய் பருப்புண்டா?
ஏன்னா இல்லை நிலக்கடலை நிலக்கடலை நிலக்கடலை.
அட நிலக்கடலை.
இன்னைக்கு பெருந்துறை போக புதன்கிழமை லேட் ஆகிடுது, பெருந்துறை போகல.
எள்ளு
எள்ளு வெள்ளிக்கிழமைங்கண்ணா. இன்னைக்கு பெருந்துறை போகல, பெருந்துறை மாலாத ஒரு மாலாத மூட்டை வருங்கண்ணா.
இளநீ தான் ஒன்று குடிக்கிறியா?
ஆ வேண்டாங்கண்ணா, தண்ணி தாமல் எள்ளு கிடக்குதா உள்ள?
இருக்குது ரெண்டு இளநீ இருக்குது.
வேண்டாம் வேண்டாம், கிடந்துட்டு போகுது.
சரி.
சரி வர்றேங்கண்ணா.
ஆ.